Uttarakhand மாநிலம் உத்தர்காசி மாவட்டத்தில் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை மதியம் சுமார் நள்ளிரவு ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் மணிக்கு இயற்கையின் சீற்றம் வெடித்தது. தராலி கிராமத்தில் ஏற்பட்ட மேகவெடிப்பு பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தி கிராமம் முழுவதும் பேரழிவை ஏற்படுத்தியது. இந்த விபத்தில் இதுவரை நான்கு பேர் உயிரிழந்தனர், மேலும் பலர் காணாமல் போயுள்ளனர். கங்கோத்திரி சாலைக்கு அருகே உள்ள தராலியில் நடந்த இந்த விபத்தில் பல ஹோட்டல்கள், கடைகள் மற்றும் வீடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. இந்த சோகமான நிகழ்வால் உள்ளூர் மக்களிடையே பெரும் அச்சம் நிலவுகிறது. இந்த தகவல் கிடைத்ததும் நிர்வாகம் உடனடியாக களமிறங்கியது. Uttarakhand முதல்வர் புஷ்கர் சிங் தாமி மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை உடனடியாக ஆய்வு செய்தார். கர்னல் ஹர்ஷவர்தன் தலைமையிலான இந்திய இராணுவத்தின் இஃபெக்ஸ் பிரிகேட், பதினான்காவது Rajputana Rifles, S D R F, N D R F, I T B P மற்றும் உள்ளூர் போலீசார் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். உத்தர்காசி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் ஆர்யா காணாமல் போனவர்களை தேடும் பணி நடந்து வருவதாக தெரிவித்தார். தராலி காவல் நிலைய அதிகாரி ஆஃபீசர் நேம் என்பவர் தற்போது காணாமல் போனவர்களை தேடுவது மற்றும் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது ஆகியவற்றில் முழு கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த வெள்ளப்பெருக்கினால் கங்கோத்திரி செல்லும் சாலை மூடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்குச் செல்லுமாறு நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
मम्मी।